வீட்டுக்கார் சரியாக என் கூட பேசலை அப்படின்ற ஒரே காரணத்தினால தான் பெத்த 30 நாளான பச்சிளம் குழந்தைய பெத்த தாயே சாவடித்த கதையை கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் சொல்கிறேன் கேளுங்க. இது கதை இல்லைங்க, உண்மை. 19 வயசில் லவ்வு, 20 வயசில் கொலகாரி. Chapter close. என்ன அப்படின்னு பார்க்குறீங்களா? சொல்கிறேன் கேளுங்க. கன்னியாகுமரி மாவட்டம் பக்கத்தில் கருங்கல் அப்படின்ற ஊரில் பாலூர் அப்படின்ற கிராமம். அந்த கிராமத்தில் பெனிட்டா ஜெயா அப்படின்ற 20 வயசான சின்ன பொண்ணுங்க. அவளுக்கு ஏன் இவ்வளோ கோவம் தெரியல. அந்த குழந்தைய எவ்வளோ கொடுமையாக சாவடிச்சிருக்கா தெரியுங்களா? நினைக்கும் போது செம்ம வெறியாகுது. அங்கங்கே குழந்தை இல்லாமல் எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. கடவுள் வரமாக கொடுத்த குழந்தையும் சாகடிச்சு தூக்கி போடுறானுங்க கொலகாரிங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் அப்படின்றவருக்கும் இந்த ஜெனிட்டா ஜெயா அப்படின்ற பொண்ணுக்கும் பெனிட்டா ஜெயா அப்படின்ற பொண்ணுக்கும் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி 2 பேரும் லவ் பண்ணி தான் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. இவங்க லவ் பண்ணுற விஷயம் அந்த பொண்ணோட வீட்டுக்கு தெரிய வரும்போது அவங்க அப்பா வந்து வேணாம், அவனுக்கு சரியான வேலை இல்லை, சரியான வசதி இல்லை, அவன் ரொம்ப ஏழை குடும்பம் அப்படின்றதுனால இவங்களோட லவ்வுக்கு ரொம்பவே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காரு. ஆனால் இதெல்லாம் அந்த பெனிட்டா ஜெயான்றவங்க பொருள்படுத்தாமல் மேலும் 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 அவ கூட பேசிட்டு தான் இருந்திருக்காங்க. சரி, நீ சொல்கிற பேச்சை கேட்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஊர்லேருந்து வேறு ஊருக்கு ஷிஃப்ட் ஆகி போயிட்டாங்க. ஷிஃப்ட் ஆகி போயும் கூட இந்த பெனிட்டா ஜெயான்றவங்க கார்த்திக் கிட்ட இருந்த ரிலேஷன்ஷிப்பை கட் பண்ணலை. இன்ஸ்டாகிராமு, செல்ஃபோனு, வாட்ஸ்அப்பு அப்படின்னு எல்லாத்துலேயும் அவங்க கூட கான்டாக்டில் தான் இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க 2 பேரும் வீட்டை விட்டு வெளியில் வந்து 2 பேரும் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இவங்க காதலிச்சு கல்யாணம் பண்ணதுக்கான ஒரு பரிசாக இவங்களுக்கு அழகான ஒரு பொன் குழந்தையும் பிறந்திருக்கு. அந்த குழந்தை 30 நாள் தான், பச்சிளம் குழந்தை, சரிங்களா? அதாவது இந்த கார்த்திக்கோட அம்மா வந்து அடிக்கடிக்கு இந்த பெனிட்டா ஜெயாவை நீ அதிர்ஷ்டம் இல்லாதவ, நீ அப்படி நீ இப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை ரொம்பவே காயப்படுத்தியிருக்காங்க. இந்த காயப்படுத்தின விஷயம்லாம் பெனிட்டா ஜெயா கார்த்திக் கிட்ட சொல்லியிருக்காங்க. உங்கள் அம்மா என்னை இப்படிலாம் பேசுகிறாங்களே, நீங்கள் இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு இவர் எதுவுமே கேட்கல. கேட்காததுனால நம்ம மேலே பாசம் குறைஞ்சிச்சு போல், நம்மளுக்காக இவர் பேச மாட்டார் போல் அப்படின்ட்டு இவங்களுக்குள்ள ஒரு எண்ணம் வந்திருக்கு. அதுக்கப்புறம் சரியாக வேலைக்கு போவால, என்னால் வீட்டு வாடகை கொடுக்க முடியாது, நீனும் உன் வீட்டுக்காரும் உங்கள் அம்மா வீட்டுக்கு போயிடுங்க அப்படின்ட்டு அவங்க மாமியார் சொல்லியிருக்காங்க. அப்போது இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அந்த 30 நாள் ஆன குழந்தை, பச்சிளம் குழந்தைய தூக்கிக்கிட்டு தன் கணவரோட அம்மா வீட்டுக்கு வந்துடுறாங்க.
அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் கார்த்திக் வேலைக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருக்காரு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது கார்த்திக் வேலைக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது குழந்தை வந்து அசைவே இல்லாமல் படுத்திருக்கு. இதை பார்த்துருக்காரு. என்னாச்சு குழந்தை அசைவே இல்லை அப்படின்னு கேட்டதுக்கு, நல்லா தானே இருந்துச்சு, நான் பால் கொடுக்கும்போது ஏதோ மயக்கமான மாதிரி இருந்துச்சு, என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க கேஷுவலாக பதில் சொல்லியிருக்காங்க. அப்போது வந்து அவருக்கு அதில் ரொம்பவே சந்தேகம் வந்திருக்கு. அப்போ என்ன பண்ணியிருக்காருன்னா, அந்த குழந்தைய பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிருக்காரு. கூட்டிகிட்டு போயிட்டு பரிசோதித்து பார்த்த டாக்டர், இந்த குழந்தை இறந்ததுக்கு ஏதோ சந்தேகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க காவல்துறைக்கு அறிவிச்சிருக்காங்க. அங்கே வந்த காவல்துறை இதை போஸ்ட்மார்ட்டம் பண்ணிட்டு தான் நாங்கள் குழந்தையோட பாடியை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கு கொண்டு போயிட்டாங்க. கார்த்திக்கும் என்ன பண்ணார், சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஒரு கேஸ் கொடுத்துட்டாரு. அம்மாவும் கூடயே தான் இருக்காங்க, கேட்டுகிட்டே வாங்க. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் வந்துருச்சு. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் என்ன வந்திருக்குன்னா, அந்த குழந்தையோட மூக்குலேயும் காதுலேயும் தலையிலையும் ரத்தம் காயங்கள் இருக்குது, மூக்குலேயும் வாயிலையும் ரத்தம் வடியுது, கசிஞ்சிருக்கு, குழந்தையோட தொண்டையிலையும் டிஷ்யூ பேப்பர் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது என்ன பண்ணிட்டாங்க, அந்த குழந்தைய வீட்டுக்காரங்க கிட்ட கொடுத்துட்டு அந்த குழந்தைக்கு எல்லா சடங்கும் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த பெனிட்டா ஜெயா அப்படின்ற பொண்ணை கூட்டிகிட்டு போய் விசாரிக்கிறாங்க. அப்போ தான் பெரிய பெரிய விஷயங்கள்லாம் வெளியில் வருது. அவள் சொல்கிற ஒரே விஷயம், என் வீட்டுக்காரர் என் மேலே பாசமாக இல்லை, என்கிட்ட சரியாக பேச மாட்றாரு, அவங்க அம்மா அவ்வளோ பேச்சு என்னை பேசியும் என்னன்னு அவர் கேட்கல, அதனால தான் நான் அப்படி பண்ணேன். என்ன பண்ணாங்க தெரியுங்களா? ஃபஸ்ட்டு குழந்தைய செவுத்துல மோதிருக்காங்க. செவுத்துல மோதும் போது குழந்தை மூக்குலேயும் வாயிலையும் காதுலையும் ரத்தம் வந்திருக்கு. அதை அவங்க பெரிய விஷயமா எடுத்துக்கல. என்ன அவங்க மைண்டில் ஓடுதுன்னா, குழந்தை சாகலை, குழந்தை சாகலையே, மேலும் என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு டிஷ்யூ பேப்பர் எடுத்து வாயிலையும் மூக்குலையும் அடைச்சிருக்காங்க. அப்போ அந்த குழந்தை மூச்சு திணறி செத்து போயிருக்கு. செத்து போன குழந்தைய படுக்க வச்சுட்டு கீழே கார்த்திக் வர வரைக்கும் கேட்டால் எல்லார்கிட்டேயும் மூச்சு திணறி குழந்தை மயக்கமாயிடுச்சு, செத்துச்சுன்னு சொல்லலை, மயக்கமாச்சு, இந்த மாதிரி பால் கொடுக்கும்போது தாய்ப்பால் கொடுக்கும்போது மூச்சு திணறி குழந்தை வந்து மயக்கமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா இந்த குழந்தை சாகிறதுக்காக மூச்சு இருக்குது, இது எப்படியாவது சாவடிக்கணும்னு டிஷ்யூ பேப்பர்லாம் வச்சு சாவடிச்சிருக்காங்க. சாவடிச்சுட்டு டிஷ்யூ பேப்பர் எடுக்கும்போது கொஞ்சோண்டு டிஷ்யூ பேப்பர் அந்த குழந்தையோட தொண்டையிலே இருந்திருக்கு.
போஸ்ட்மார்ட்டம் பண்ண ரிப்போர்ட்டில் தான் தெரியுது, குழந்தை காது உள்ள ரத்தம் இருந்ததும், மூக்குக்குள்ளே ரத்தம் இருந்ததும், தலையில் ரத்த காயங்கள் இருந்ததும், தொண்டையில் டிஷ்யூ பேப்பர் இருந்த இந்த விஷயமும் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் தான் வருது. இவளெல்லாம் பெத்தவளை என்னன்னு சொல்கிறது? நம்மளோட குழந்தைய வீட்டுக்காரன் கொஞ்ச நாள் சந்தோஷம் தானே படணும். அதுக்காக அந்த குழந்தை மேலே பொறாமப்படலாமா? என்னை விட்டுட்டு உன்னை மட்டும் கொஞ்சிறானே அப்படின்னு சொல்லிட்டு. குழந்தை பெத்த அப்பா குழந்தை கொஞ்சுறதுல என்னங்க இருக்குது? அந்த குழந்தைய மட்டும் கொஞ்சுறான், என்கிட்ட வந்து பேசலை அப்படின்றதுனால தான் இவங்க இந்த விஷயத்தெல்லாம் பண்ணியிருக்காங்க. கேட்கவே ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல. அவளோட மூஞ்சி கீழே இருக்குது பாருங்கள், இந்த மூஞ்சி தான், இந்த மூஞ்சி தான் இந்த மாதிரி வேலைலாம் பண்ணியிருக்கு. எப்படி கொஞ்சம் கூட பச்சை குழந்தை, அதுக்கு என்ன தெரியும்? கத்த மட்டும்தான் தெரியும். அது எதுக்கு கத்துதுன்னு கூட தெரியாது. மூக்கில் வாயில் ரத்தம் வந்ததெல்லாம் போஸ்ட்மார்ட்டம் பண்ணதுக்கப்புறம் தான் தெரியுது. இப்படியாப்பட்ட தாய் தேவை அந்த நாட்டுக்கு. அதுவும் சின்ன பொண்ணுங்க, 20 வயசில் ஜெயிலுக்கு போகணுன்ட்டு தலை விதி. அந்த குழந்தை என்ன பாவம் பண்ணுச்சு இதில்? கொஞ்சமாவது யோசித்து பண்ணியிருக்கலாம்ல. என்னன்ட்டு ரெண்டு பேரும் உட்காந்து பேசினாலே அதுக்கான தீர்வு என்னன்ட்டு கிடச்சிரும். அதுக்காக அந்த குழந்தைய வீணாக சாவடிச்சிட்டல்ல.